ராஜீவ்காந்தி கொலை செய்யப்பட்ட போது தங்களது வீடு அடித்து நொறுக்கப்பட்டதாகவும் தனது அம்மாச்சி கட்டியணைத்து காப்பாற்றியதாகவும் அமைச்சர் மதிவேந்தன் நெகிழ்ச்சியுடன் பேசியுள்ளார்.
மிஸ்ஸா டைமில் எப்படி சொன்னாங்க, அது அப்போ வந்து கொடுக்கப்பட்ட சாப்பாடுகள்லாம் வந்து மண்ணும் மூத்திரமும் கலந்த சாப்பாடுகள் தான் கொடுப்பாங்களா. அதனால் எத்தனை பேருக்கு உடல் குறைவாச்சு. ரொம்ப முக்கியமாக சொல்ல போகணுன்னா நம்முடைய ஐயா முரசொலி மாறன் அவர்களுக்கு அப்போ வந்து அவருக்கு எனக்கு தெரிஞ்சு சிறை விட்டு வெளியே வரும்போது அந்தளவுக்கு பெரிய பெரிய முதுகு வலி, உடம்பு வலி, பெரிய பெரிய தொடர்ந்து நீங்காத வலியோடு தான் வந்தவர். நம்முடைய ஐயா ஆற்காடு வீரசாமி அவர்களுக்கு காது கருவியோடு தான் வந்தார். அதே மாதிரி நம்ம முன்னாள் மேயர் சிட்டி பாபு என்னாச்சுன்னு தெரியும், உயிரே விட்டுறாரு. நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு திருமணமாகி 6 மாதம்தான் ஆச்சு, எவ்வளோ அடிகளை தாங்கினவர். இன்னைக்கு இத்தனை விஷயங்கள். ராஜீவ்காந்தி இறக்கும்போது எங்களுடைய தந்தை வேட்பாளர் இருக்கும்போது எங்களுடைய வீடெல்லாம் அடித்து நொறுக்குனாங்க. அப்போ வந்து கற்கள் வீசப்பட்டுச்சு. எங்களுடைய முன்னாடி இருக்கிற அப்பா கிட்ட கார்லாம் கிடையாது, இந்த ஸ்கூட்டர் விஜய் சூப்பர் ஒரு ஸ்கூட்டர் வச்சுருந்தா அதெல்லாம் எரிச்சிட்டாங்க. அப்போ என்னைய இறுக்கி என்னுடைய அம்மாவோட அம்மா அம்மாச்சி எங்களை அப்படியே இறுக்கி அணைச்சி நாங்கள்லாம் கதறினது கத்துனது அதெல்லாம் எங்களுக்கு இன்னும் அது எனக்கு இன்னும் நினப்பில் இருக்குது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.